அதாவது வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில் அசமந்தம் என்பதாக டிவி ச்சானக்க நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். ஜனாதிபதிகளின் உறுப்புரிமைகள் குறித்தான சட்டமூல விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவரால் இந்த கருத்து இவ்வாறு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அவர் நேற்று சபையில் பேசும்போது அரசு தரப்பினர் பாராளுமன்ற சிறப்புரிமையை பயன்படுத்தி எமது குழு தலைவர் நாமல் ராஜபக்ஷ மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள். பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல கடந்த வாரம் ஊடக சந்திப்பை நடத்தி நாமல் ராஜபக்ஷவுக்கும் போதைப்பொருள் வியாபாரத்துக்கும் இடையில் தொடர்பு இருப்பதாக குற்றம் சாட்டினார். பிரதி அமைச்சர் சுனில் வட்டகலவின் கருத்துக்கு எதிராக நாமல் ராஜபக்ஷ உரிய சட்ட நடவடிக்கை எடுத்து விளக்கம் கோரி கடிதம் அனுப்பி வைத்திருக்கிறார். போலியான குற்றச்சாட்டுகளை பாராளுமன்றத்துக்குள் முன்வைப்பவர்கள் வெளியில் சென்று குற்றச்சாட்டுகளை முன்வைத்தால் உரிய சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களின் சிறப்புரிமைகளை நீக்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவின் ஆட்சியிலேயே பாராளுமன்ற உறுப்பினர்களின் சிறப்புரிமைகள் கொள்கை அடிப்படையில் நீக்கப்பட்டன. நாட்டு மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் வழங்கிய வாக்குறுதிகளை அரசாங்கம் மறந்துவிட்டது. ஆனால் விடுதலை புலிகளுக்கும் அவர்களின் புலம்பெயர் அமைப்புகளுக்கும் வழங்கிய வாக்குறுதிகளை மறக்காது உறுதியாக நிறைவேற்றுகிறது. முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகே தென்னவின் கைதும் அவர்களுக்கு அளித்த வாக்குறுதிகளின்படியே இடம்பெற்றது. விடுதலை புலிகளின் புலனாய்வு பிரிவில் இருந்த ஒருவரின் வாக்குமூலத்தின் அடிப்படையிலேயே அவர் சிறையில் இருக்கிறார். உலகில் வேறு எந்த நாடும் அவர்களுக்காக கடமையாற்றும் ராணுவ வீரர்களையும் கடற்படையினரையும் அவமதிப்பதில்லை. அது இங்கே மட்டுமே நடந்திருக்கிறது. போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஒருவரை குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைத்துச் சென்று முன்னாள் கடற்படை தளபதிக்கு எதிராக வாக்குமூலம் வழங்குமாறு கூறுகிறார்கள். குறித்த போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி நீதிமன்றத்துக்கு சென்று தன்னை முன்னாள் கடற்படை தளபதிக்கு எதிராக வாக்குமூலம் வழங்குமாறு கட்டாயப்படுத்துகிறார்கள் என்று கூறியிருக்கிறார். இது சகலரதும் விடுதலை புலிகளின் புலம்பெயர் அமைப்புகளுக்கு அளிக்கப்பட்ட வாக்குறுதிகளின் அடிப்படையில் நிறைவேற்றப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை வீட்டை விட்டு வெளியேற்றுவதையும் அவருக்கான பாதுகாப்பை நீக்குவதையும் விடுதலை புலிகளின் புலம்பெயர் அமைப்பாளர்கள் விரும்புவார்கள். புலம்பெயர்ந்தோரின் நோக்கத்தை செயற்படுத்தவே அரசாங்கம் முயற்சிக்கிறது. அரசாங்கத்தின் இந்த செயற்பாட்டுக்கு மக்கள் தகுந்த பதிலடி கொடுப்பார்கள் என்பதாக டிவி ச்சானக்க இவ்வாறு கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறார்.